இஸ்லாமியர்கள் வாக்குகளும் அண்ணாமலைக்குத்தான். கோவை நாடாளுமன்ற தேர்தல் களத்தின் இறுதி நிலவரம் இதோ. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கோவை மக்கள் செலுத்திய வாக்குகள் அனைத்தும் வீணாகிவிட்டது என்று உணர்ந்துள்ள கோவை மக்கள், மத்தியில் யார் ஆட்சியை பிடிக்கப் போகிறார்களோ அவர்களுக்கு வாக்களித்தால்தான் நமக்கும் நம்முடைய தொகுதிக்கும் நன்மை என்பதை நன்கு உணர்ந்து தற்போது அத்தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அண்ணாமலைக்கு தங்கள் வாக்குகளை செலுத்த கோவை தொகுதி மக்கள் தயாராகிவிட்டதை பார்க்க முடிகிறது. மேலும் பாஜக தலைவர் அண்ணாமலை கோவையில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது அப்பகுதியில் பல வாக்குறுதிகளை கொடுத்து வருவது கோவை தொகுதி மக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. குறிப்பாக போதைப்பொருள் கடத்தல் மிக அதிக அளவில் கோவை பகுதியில் போதைப் பொருளை தடுப்பதற்கு NIA மற்றும் NCB அலுவலகங்கள் கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு கொண்டு வரப்படும் என தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்துள்ளார் அண்ணாமலை. அதனைத் தொடர்ந்து ஆனைமலை நல்லாறு திட்டம், சிறு குறு தொழில்களுக்கு மத்திய அரசின் மானியம் என கோவை மக்களுக்கு பலன் தரும் வகையில் பல வாக்குறுதிகளை அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தொழில்துறையில் கொடிகட்டி பறக்கக்கூடிய கோவையில் கல்வி அறிவு பெற்றவர்கள் மிக அதிகமாக வாழக்கூடிய இந்த தொகுதி, பெரும்பாலும் படித்தவர்கள் வசிக்கக்கூடிய கோவை மக்கள் மிக தெளிவாக மத்தியில் யார் ஆட்சியில் வரப்போகிறார்களோ அவர்களுக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்கிற மனநிலையில் உறுதியாக இருப்பதால் நிச்சயம் பாஜக தலைவர் அண்ணாமலை கோவையில் வெற்றி பெறுவது எந்த மாற்றமும் இல்லை என்பதை தேர்தல் களத்தில் பார்க்க முடிகிறது. இம்முறை பாஜக மற்றும் இந்தியா கூட்டணி என எந்த ஒரு கட்சியுடன் கூட்டணி இல்லாமல் தனித்து களமிறங்கியுள்ள எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு வாக்களித்தால் இதற்கு முன்பு திமுகவுக்கு வாக்களித்து எப்படி ஏமாற்றம் அடைந்தோமோ அதே போன்ற நிலைதான் என்பதை உணர்ந்த கோவை மக்கள் அதிமுக வேட்பாளரை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை என்பதை அந்த மக்களே வெளிப்படையாக தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருவதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் திமுக வேட்பாளர் போட்டியிடும் கணபதி ராஜாவுக்கு கோவை மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது மட்டுமல்லாமல் அதிமுகவிலிருந்து வந்த இவருக்கு திமுக சீட்டு கொடுத்தது திமுகவினர் மத்தியிலும் கடும் அதிர்ச்சி நிலவி வருவதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் கோவையில் சுமார் 8% உள்ள இஸ்லாமியர் வாக்குகளை முழுவதுமாக அள்ளிவிடலாம் என்று திமுகவின் திட்டமும் நிறைவேறாமல் போய்விட்டது. காரணம், கோவையில் உள்ள சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த பல தலைவர்கள் அண்ணாமலையை நேரில் சந்தித்து தங்கள் ஆதரவை தெரிவித்து வருவது திமுகவுக்கு மிகப்பெரிய இடியாய் விழுந்துள்ளது. அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மோடி போட்டியிட்ட வாரணாசி போன்ற தொகுதிகளில் கணிசமான சிறுபான்மையினர் மக்கள் இருந்தாலும் பாஜகவுக்கு தங்கள் வாக்குகளை பதிவு செய்து தங்கள் ஆதரவை தெரிவித்து வருவார்கள். அதே நிலைதான் தற்பொழுது தமிழகத்தில் கோவை பாராளுமன்ற தொகுதிகளில் அண்ணாமலைக்கு ஆதரவாக அங்குள்ள இஸ்லாமியர்கள் வாக்களிக்க தயாராகி விட்டார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அந்த வகையில் கோவையில் இறுதிக்கட்ட கள நிலவரப்படி பாஜக தலைவர் அண்ணாமலையின் வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் அதற்கு அடுத்த நிலையில் திமுகவின் வேட்பாளர் கணபதி ராஜாவும் மூன்றாவது இடத்தில் அதிமுக வேட்பாளர் தள்ளப்பட்டுள்ளார் என்பதை கள நிலவரம் உறுதி செய்துள்ளதை பார்க்க முடிகிறது.
என்ன பாட்டி, எல்லாம் ஸ்விம்மிங்ல இறங்கிட்டீங்க?
எத்தனை மழைக்காலம் வந்தாலும் இவனுங்க எதையும் சரி பண்ண மாட்டாங்கடா. நாம தாண்டா தயாரா இருக்கணும்.
தமிழகத்தை நீச்சல் அடிக்க விட்டோரை மன்னிக்காதீர். மக்களின் குரல் வெல்ல வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.